பரதனும் சத்துருக்கனும் கொண்ட பிரியாத அன்பு.
வணக்கம் நண்பர்களே. நேற்றைய பாடல்ல ராமபிரானும் தம்பி இலக்குவனும் எப்படி இணை பிரியாம இருந்தாங்க, நிலமகளோட தவ பயனா அவங்க எப்படி இயற்கையோடொன்றி நடந்தாங்கன்னு பார்த்தோம். இப்போ கம்பர் மற்ற ரெண்டு தம்பிங்களோட உறவை எப்படி சொல்றாருன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கீங்களா? வாங்க அந்த அழகிய பாடலை கேட்போம்.
பரதனும் இளவலும் ஒரு நொடி பகிராது இரதமும் இவுளியும் இவரினும் மறைநூல் உரைதரு பொழுதினும் ஒழிகிலர் எனை ஆள்வரதனும் இளவலும் என மருவினரே.
பரதனும் இளவலும், அடடா! இங்கே கம்பர் பரதனையும் அவனோட தம்பியான சத்துருக்கனையும் பத்தி பேசுறாரு. இந்த ரெண்டு தம்பிங்களும் எப்படி இருந்தாங்களாம் தெரியுமா? ஒரு நொடி பகிராது. ஒரு நொடி, அதாவது ஒரு இமை பொழுதும் ஒரு நொடி பொழுதும் கூட அவங்க ஒருத்தரை ஒருத்தர் பிரிஞ்சு இருக்கவே மாட்டாங்களாம். என்ன ஒரு ஆழமான பாசம் பாருங்க. இரதமும் இவ்வுளியும் இவரினும். அது மட்டும் இல்ல, தேர்கள்ல சவாரி செய்யும் பொழுது, பாய்ந்து ஓடும் குதிரைகள் மேல ஏறி பயணம் செய்யும் பொழுது, பொதுவா இதெல்லாம் கொஞ்சம் தனித்தனியா செய்யக்கூடிய விஷயங்கள். ஆனா அப்படிப்பட்ட நேரத்துல கூட அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே இருப்பாங்களாம். மறைநூல் உரை தரு பொழுதினும், இது ஒரு படி மேலே. வேத நூல்களை கத்துக்கும் போது, ஆழ்ந்த தத்துவங்களை விவாதிக்கும் போது, கல்வி கற்கும் தருணங்கள்ல கூட அவங்க பிரியவே மாட்டாங்களாம். சிந்திச்சு பாருங்க, ஒரு ஆழமான விஷயத்தை படிக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிமை தேவைப்படும். ஆனா இந்த சகோதரர்கள் கல்வி கற்கும் நேரத்திலும் அறிவு பெறும் நேரத்திலும் கூட இணை பிரியாத அன்புல ஒன்னாவே இருந்திருக்காங்க. ஒழிகிலர், அப்போ அவங்க பிரியவே இல்லைன்னு கம்பர் அழுத்தமா சொல்றாரு. எனை ஆள் வரதனும் இளவலும் என மருவினரே. அடடா, இந்த வரிதான் கம்பரோட பக்திக்கும் அவருடைய கவித்திறமைக்கும் ஒரு மணிமகுடம். என்னை ஆட்கொண்டருளிய வரமளிக்கும் ராமனும் அவருடைய தம்பி இலக்குவனும் எப்படி இணை பிரியாம இருந்தாங்களோ அதே போல பரதனும் சத்துருக்கனும் ஒன்னாவே இருந்தாங்க அப்படிங்கிறார் கம்பர். இங்க ராமபிரான எனை ஆள்வரதன் அப்படின்னு தன்னுடைய தலைவனாகவும் தனக்கு அருள் செய்பவனாகவும் கம்பர் வெளிப்படுத்துறார். தன்னுடைய பக்தியையும் அந்த சகோதரர்களின் அன்பையும் ஒரே வரியில இணைச்சிட்டார். என்ன ஒரு கம்பீரமான அதே நேரம் பணிவான ஒரு வெளிப்பாடு. மொத்தத்துல தசரதரோட 4 மகன்கள்ல ராமனும் இலக்குவனும் ஒரு பிரியாத பிணைப்பு. அதே மாதிரி பரதனும் சத்துருக்கனும் இன்னொரு பிரியாத பிணைப்பு. சகோதர பாசத்துக்கு இந்த அரச குடும்பம் ஒரு ஆகச்சிறந்த உதாரணமா இருந்ததுன்னு கம்பர் அள்ளி தெளிக்கிறார். அடேயப்பா, இந்த காவியத்துல ஒவ்வொரு உறவும் எவ்வளவு அழகாக படம் பிடிக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட அன்பும் பிணைப்பும் நிறைந்த அந்த இளவரசர்கள் அவங்களோட தினசரி வாழ்க்கையில எப்படி இருந்தாங்க? அது அடுத்த பாடல்ல கம்பர் எப்படி சொல்றாருன்னு பார்க்கலாமா?